நெஞ்சம் நிறைந்த நேயர்களே எல்லாரும் நல்லா இருக்கீங்களா உங்கள் அத்துணை உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் இனிய காலை வணக்கங்கள் இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் பத்தொன்பதாம் நாள் தமிழ் வருடத்தில் விசுவாவசு வருடம் ஆவணி மாதம் மூணாம் நாள் செவ்வாய்க்கிழமை இன்னைக்கு இன்னைக்கு சந்திர பகவான் திருவாதிரை நட்சத்திரத்தில் நமக்கு அனுக்கிரகம் பண்ண போகிறார் இன்னைக்கு என்ன விசேஷம் பார்த்தீங்கன்னா ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் ரெங்கமன்னாருடைய கண்ணாடி மாளிகைக்கு எழுதவிடக்கூடிய அற்புதமான நாள் மேஷராசி என்பர்களே மேஷராசிக்காரர்களுக்கு மிக மிக நன்மைகள் தேடி வரும் நல்ல நாளாக இந்த நாள் அமைகிறது சந்திர பகவான் இன்னைக்கு திருவாதிரை நட்சத்திரத்தில் பயணம் பண்ணுறாரு உங்க ராசிக்கு மூணாவது ராசி மிதுன ராசி அதில் சந்திரபகவான் போயிட்டு இருக்கார் ஏற்கனவே குரு பகவான் அனுக்கிரகம் சுக்கர பகவான் அனுக்கிரகம் புதன் பகவான் அனுக்கிரகம் அவளோடு இன்னைக்கு சந்திர பகவானுடைய அனுக்கிரகம் அதனால் ரொம்ப பிள்ளைகளோடு சந்தோஷமாக இருப்பீங்க மகன் மகள் இவர்களோடு மகிழ்ச்சியாக இருப்பீர்கள் உங்கள் உறவுகள் உங்களுக்கு நெருக்கமாக இருக்கும் நீங்கள் செய்திருக்கக்கூடிய பயணம் உங்களுக்கு சந்தோஷத்தை தரும் குடும்ப உறுப்பினர்கள் ஆதரவாக இருப்பார்கள் பிஸ்னஸில் நல்ல வெற்றி பெறுவீர்கள் பொழுதுபோக்கு விஷயங்களில் ஈடுபாடு கூடும் மனதிற்கு மகிழ்ச்சி அதிகரிக்கும் மேஷராசிக்கார வியாபாரிகளுக்கு இன்னைக்கு வருமானமும் கூடும் மாணவர்களுக்கு கல்வி திறன் பெருகும் அந்த நாள் ரிஷபராசி என்பர்களே இன்னைக்கு ஆண்டாள் நாச்சியாருடைய திருப்பாவை பாசுரங்களை நீங்க உட்கார்ந்து பாராயணம் பண்ணணும் படிக்கணும் இன்னைக்கு திருப்பாவை படிக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்களுக்கு மிகுந்த மேன்மை இந்த நாள் மிகச்சிறந்த நாள் நாலாம் இடத்துல சூரியனும் கேதுவும் இருக்கார் பாருங்க அதனால சிலருக்கு நெஞ்சகம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் சிலருக்கு கேஸ்ட்ரிக் ட்ரபிள் சிலருக்கு ஹார்ட்குலேட்டர் ப்ராப்ளம் இருந்தால் மெடிக்கல் அட்வைஸ் எடுத்து அதே நேரத்தில் நல்ல வருமானம் வருங்க காசு போன வருமாங்க அப்படின்னு கேட்டிருக்கிறவங்களுக்கு நல்ல காசு போன வரும் லாபத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் உத்தியோகம் மூலமாக நல்ல லாபம் தருவார் நல்ல ப்ரமோஷன் தருவார் ரொம்ப சிந்தனை வயப்பட்டு நீங்கள் செயல்படுவீங்க எல்லாத்தையும் யோசித்து செயல்படுவீங்க சகோதரர்கள் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க நல்ல நாள் புதிய சொத்துக்கள் வாங்கும் யோகம் உண்டு மிதுனராசி என்பர்களே சந்திரன் ராசிக்குள்ள பரபரப்பாவே இன்னைக்கு இருப்பீங்க அந்த பரபரப்பு அப்படிங்கிறது நீங்க செய்யக்கூடிய தொழில் சார்ந்ததாக இருக்கும் உங்கள் உறவுகள் உங்கள் இல்லத்திற்கு வருவார்கள் அது சம்பந்தமான பரபரப்பா இருக்கும் சுக்கர பகவானுடைய அனுகூலம் உங்களுக்கு இருக்கு குரு பகவானுடைய அனுகூலம் இருக்கு புதன் பகவானுடைய அனுகூலம் இருக்கு செய்தொழில் பிரகாசிக்கும் கல்வியில நல்ல முன்னேற்றம் இருக்கும் உங்களுக்கு தடைப்பட்ட காரியங்கள் எல்லாம் இப்ப ஆகும் பாருங்க ஸ்ரீவரிமுத்தூர் அவசியம் ஆண்டாள் ரங்கமன்னார் கண்ணாடி மாளிகைக்கு எழுந்துருடக்கூடிய அந்த விஷயத்தை நீங்க பார்க்கணும் எல்லா நன்மைகளும் உங்கள் வாழ்க்கையில் உருவாகும் மிதுனராசி மாணவர்களுக்கு கல்வியில் ஒரு நல்ல வளர்ச்சி இருக்கும் வியாபாரிகள் சாமர்த்தியமாக செயல்பட்டு வெற்றி காண்பீங்க கடகராசி அன்பர்களே கடகராசிக்காரங்களுக்கு சந்திர பகவான் இன்னைக்கு பன்னெண்டாம் இடத்துல மறைஞ்சு இருக்கார் ராகு பகவான் எட்டாம் இடத்துல இருக்கார் சிலருக்கு திடீர் வேலை மாற்றங்கள் ஏற்படும் சில பேர் உங்களை இன்னைக்கு அவமானப்படுத்தணும்னே திட்டமிட்டு அவமானப்படுத்துவார்கள் ஆகவே கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்க சிலருக்கு பெண்களால் இன்றைக்கு அவமானம் வரலாம் வண்டி வாகனங்களை நல்ல சர்வீஸ் பண்ணி பயன்படுத்தணும் கோபத்தை தவிர்த்தால் இந்த நாள் நல்ல நாள் வியாபாரம் திருப்திகரமா இருக்குங்க படிக்கிற மாணவர்களுக்கு படிப்புல இன்னும் கொஞ்சம் கவனம் தேவைப்படுது சிம்மராசி என்பர்களே இந்த நாள்ல சந்திர பகவானை பார்க்க உங்களுக்கு லாபத்தில் இருக்க தொட்டதெல்லாம் வெற்றி தாயினால் நன்மை சகோதர சகோதரிகளால் சந்தோஷம் மகன் மகளினால் உங்களுக்கு மகிழ்ச்சி திருமண செய்தி கூடி வரக்கூடிய ஆனந்தம் நல்ல பொருளாதார நிலை உயரக்கூடிய யோகம் நல்ல பொழுது போகக்கூடிய அம்சம் எல்லாம் நல்லா இருக்கு மன மகிழ்ச்சியான நாள் சிலருக்கு மூட்டி பகுதிகளில் கால்களில் வலி இருக்கும் வியாபாரம் திருப்திகரமாக இருக்கும் கன்னிராசி என்பர்களே இது ஒரு ஆனந்தமான நாள் கண்ணிராசிக்காரங்களுக்கு இது ஆனந்தமான நாள் ராசிக்கு பத்தாம் இடம் வலுத்திற்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும் மூன்றாம் இடத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் ராசியில் இருக்கார் சிலருக்கு கண் திருஷ்டி பிரச்சனைகள் இப்பொழுது அதிகமாக இருக்கும் கண்ணீராசிக்காரர்களுக்கு கண் திருஷ்டி பிரச்சனைகள் இருக்கும் எந்த ஒரு வார்த்தை கம்யூனிகேஷன் போகும்போது கொஞ்சம் கோபமா போகும் அதுவும் சகோதர உறவுகள் மேல சில கோபங்கள் வரும் சுக்கர பகவான் சாதகமாக இருக்கார் மனைவி வழி உறவினர்கள் உங்களுக்கு சப்போர்ட்டா இருப்பாங்க சிலருக்கு கழுத்து பகுதிகளில் பிரச்சனை இருக்கும் பெண்கள் தங்கள் வாழ்க்கை துறைவருடைய உடல் நலத்தில் இன்னைக்கு அதிக அக்கறை எடுத்துக்க வேண்டிய ஒரு அவசியம் இருக்கு துலாம் ராசி என்பர்களே துலாம் ராசி எழுத்தாளர்கள் பேச்சாளர்களுக்கு நல்ல பெயரும் புகழும் கிடைக்கும் மாணவர்கள் இருக்கீங்க பாருங்க நல்ல பேர் கிடைக்கும் டீச்சர்ஸுடைய சப்போர்ட் கிடைக்கும் பெண்களுக்கு இப்போ ஹையர் எஜுகேஷன் படிக்கிறங்கிற எண்ணங்கள் பெருகும் நல்ல வாய்ப்புகள் கூடும் நிறைய பெண்கள் இப்போ கார் ஓட்ட கற்றுக்கிடுவீங்க அதே மாதிரி சோசியல் மீடியா மேலே யங்ஸ்டர்ஸ்க்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் பெருகும் ஆனந்தமான செய்தி வரும் பிஸ்னஸில் நல்ல லாபகரமாக இருக்கும் கலைஞர்கள் திரைப்படத்துறையை சேர்ந்தவர்கள் நாடகத்துறையை சேர்ந்தவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கைகூடி வரும் நல்ல நாள் இந்த நாளில் அதிகம் பேசக்கூடாது அமைதியாக இருக்கக்கூடிய துளாராசிக்காரர்கள் வெல்வார்கள் ஏன்னா சிலருக்கு பேச்சினால் இன்னைக்கு பிரச்சனை வரும் ரிச்சிக ராசி என்பர்களே கால நேரம் பார்த்து எதையும் செய்யணும் இன்னைக்கு இன்னைக்கு சந்திரன் எட்டாம் இடத்தில் போயிட்டு இருக்காரு பயணங்களை அவாய்ட் பண்ணணும் தாயாருடைய உடல்நலம் மாமியாருடைய உடல்நலம் எடுத்து அக்கறை எடுத்துக்கணும் மாமியாரோடு சிலருக்கு கருத்து மாறுபாடுகள் வரும் கணவன் வீட்டாரோடு சிலருக்கு கருத்து மாறுபாடுகள் வரும் இந்த நாள் செய்தொழில் தொழில் விருத்தி அடையும் பிசினஸ்ல நல்ல லாபம் இருக்கும் தனுசுராசி என்பர்களே தனுசுராசிக்காரர்கள் நல்ல அதிகார பதவி கிடைக்கக்கூடிய நாள் பிசினஸ்ல நல்ல ஜெயிக்கக்கூடிய நாள் சந்திர பகவான் இன்னைக்கு உங்களுக்கு ஏழாம் இடத்திலே ராகுவின் சாரத்தில் செல்கிறார் ராகு மூன்றாம் இடத்தில் இருக்கிறார் அருகில் இருக்கக்கூடிய ஆலயத்துக்கு போய் துர்க்கை வழிபாடு செய்கிறோம் தனதன தந்தன தவிலொளி முழங்கிட தன்மணி நீ வருவாய் பண பம்பன பறை ஒலி கூவிட பண்மணி நீ வருவாய் கணகன கங்கன கதிர் ஒளி வீசிட கண்மணி நீ வருவாய் ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி அப்படின்னு இன்னைக்கு வழிபாடு செய்யுங்க உங்களுக்கு பிடிச்ச பிரச்சனை ஹெல்த் இஷ்யூ சரியாகும் சிலருக்கு தலை சுற்றல் கால்களில் பிரச்சனை மூச்சு சம்பந்தமான பிரச்சனையெல்லாம் எல்லாம் இருக்கு போய் நீங்கள் வந்து மருத்துவ ஆலோசனை எடுத்துக்கிறது நல்லது சிவபெருமான் வழிபாடும் இன்னைக்கு நன்மையை தரும் பிஸ்னஸ்ல லாபம் தரும் மகர ராசி என்பர்களே பிஸ்னஸ்ல கூடுதல் லாபம் கிடைக்க போகிற ஒரு நாள் அப்பாவுடைய கழுத்துல அதிகம் அக்கறை எடுத்துக்கணும் சில வீடுகளில் அப்பாவுக்கும் பிள்ளைக்கும் இடையில இப்போ தகராறுகள் வந்து கொண்டிருக்கும் காதல் விஷயங்களில் சிலர் இன்றைக்கு ஏமாற்றப்படலாம் லவ் பிரேக்கப் ஆகலாம் அதே நேரத்தில் தொழில் ரீதியான வெற்றிகள் உண்டு படிப்புல நல்ல முன்னேற்றம் இருக்கும் கும்பராசி என்பர்களே சந்திர பகவான் அனுகூலமாக இருக்கார் குடும்பத்தில் ஒரு சந்தோஷம் வரப்போறது இன்னைக்கு ராகு பகவான் ராசியில் இருக்கார் குரு சண்டாழ யோகம் இப்போ நடந்துருக்கு யாரையும் பகச்சிக்க கூடாது இப்போ செய்தி இப்போ எவ்வளவு வேகம் காட்டுறீங்களோ அந்த வேகம் மிகப்பெரிய லாபத்தை எதிர்காலத்தில் கொண்டு வந்து உங்களுக்கு கொடுக்க போறது இந்த நாள் உங்களுக்கு தன வரவு தரும் குடும்பத்தில் சுபிக்ஷமான செய்திகள் வரும் உறவுகளால் சில வேலை நெருக்கடிகள் உங்களுக்கு இருக்கும் பிள்ளைகள் வாழ்க்கையில் முன்னேற்றம் இருக்கும் செய்தொழில் விருத்தி அடையும் மீனராசி என்பர்களே இந்த நாள் மிக சந்தோஷமான நாள் ராகு பகவான் பன்னெண்டாம் மடத்தில் இருக்கார் சிலருக்கு இப்போ இடமாற்றம் ஏற்படும் சிலருக்கு ஊர் மாற்றம் ஏற்படும் சிலருக்கு வீடு மாற்றம் ஏற்படும் இந்த நாளில் அம்மாவுடைய உடல் நலத்தில் அதிக அக்கறை எடுத்துக்கணும் புதுசாக வீடு மனை வாங்குற யோகம் சிலருக்கு உருவாகும் நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும் பிஸ்னஸ் சாதகமாக இருக்குங்க அன்பர்களே நாளைய பதிவில் மீண்டும் சந்திப்போமா